கூலிப்படை அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட் வந்து நம்ம தமிழ்நாட்டில் எப்போதான் 90ஸ்ல தான் வந்தது. இதுக்கு ஆரம்பம் எங்கன்னா பாம்பே. ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டது கூட கிடையாது, காசுக்காக செய்யக்கூடியது. ஒரு நாள் போய் ஒருத்தனை வெட்டினா 2 லட்ச ரூபா கிடைக்குது, 5 லட்ச ரூபா கிடைக்குது.
கூலிப்படை அப்படிங்கிறது பெருக்கம் இப்ப அதிகமா இருக்குதா?
அதாவது கூலிப்படை அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட் வந்து நம்ம தமிழ்நாட்டில் எப்போதான் 90ஸ்ல தான் வந்தது. இதுக்கு ஆரம்பம் எங்கன்னா பாம்பே. பாம்பேல வந்து என்ன இப்போ மும்பைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஊர் வந்து ஒரு துறைமுகம் சார்ந்த ஊர். அந்த ஊர்ல வந்து அந்த காலத்துல வந்து கோல்டுக்கு வேல்யூ ஜாஸ்தி, இப்பவும் வேல்யூ ஜாஸ்தி. அப்போ வெளிநாட்டு பொருட்களை வந்து இந்தியாவில் இறக்குமதி பண்ணதுக்கு அனுமதி கிடையாது. ஆக அந்த வெளிநாட்டு scent, soap, radio, tape recorder இந்த மாதிரி பொருள்கள் வந்து வெளிநாட்டுல இருந்து கொண்டு வர்றதுக்கு அப்போ வந்து வரி ஜாஸ்தியா இருக்கனால இந்த கடத்தல் மூலமா கப்பல் வந்து வெளியே லாங்கில் நிற்கும், இங்க போட்ல போய் அதை வாங்கிட்டு வந்து இங்க விற்பாங்க. நம்ம பர்மா பஜார்ல விற்கிறாங்க இல்லையா, அதை மாதிரி வெளிநாட்டு பொருள்களை வாங்கிட்டு வர்றதுக்கு ஒரு கேங் வேலை செய்யறாங்க. அப்போ வந்து அவங்க ஒண்ணு ஒண்ணா இது மாதிரி வாங்கி கொண்டு வந்து இங்க கொண்டு விற்கிறாங்க. அப்போ கோல்டையும் வாங்கிட்டு வந்து விற்கிறாங்க. அப்படி வாங்கி விற்கல அவங்களுக்கு அதிகமா லாபம் கிடைக்குது. அந்த வரி கட்டி அந்த பொருள் வரதை விட வரி கட்டாம இவங்க வாங்கி கொண்டு கொடுக்கல இவங்களுக்கு லாபம் கிடைக்குது. அப்ப அதுல வந்து ஒரு கேங் உருவாகுது. அது நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மஸ்தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவருக்கு காலத்துக்கு அப்புறம் வரதராஜ முதலியார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இவங்கெல்லாம் வந்து இதுக்காக, அதாவது சுங்கத்துறைக்கு கையிலையும் காவல்துறை கையிலையும் மாட்டாம போட்ல இங்கிருந்து போய் 5 கிலோமீட்டருக்கு அங்க நிற்கக்கூடிய கப்பல்ல போய் பொருளை வாங்கிட்டு வந்து அவங்ககிட்ட மாட்டாம உள்ள கொண்டு வந்து அதை கொண்டு விற்க வேண்டியது. அதை விற்கிறதுக்கு அதுக்கு தனியாக ஆள் இருப்பாங்க, டெலிவரி பாய் இருப்பாங்க. அது மாதிரி டெலிவரி பாயா இருந்தவர் தான் இப்ப டி கம்பெனின்னு சொல்லக்கூடிய தாவூத் இப்ராஹிம். அவர் வந்து ஒரு நாளைக்கு 500 ரூபா அந்த கோல்டை கொண்டு போய் கொடுத்தா அவருக்கு 500 ரூபா கொடுப்பாங்க. அதுதான் அவரோட சம்பளம். அவர் இன்னைக்கு உலகத்தை நிழல் உலக தாதாவாயிட்டாரு. அப்புறம் என்ன ஆச்சு, அவங்க வளர வளர ஆரம்பிச்சு இவங்க ரெண்டு பேரும் ஒதுங்கணும்னா அவர் பெரிய ஆளாயிட்டாரு. அப்புறம் துப்பாக்கிகள் AK-47 இதை மாதிரி துப்பாக்கிகள் எல்லாத்தையும் கடத்த ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா போதைப் பொருள், ஆப்கானிஸ்தான் நாட்டுல தான் கம்ப்ளீட்டா போதைப் பொருள் உற்பத்தி ஆகுது. அந்த பிரவுன் சுகர்னு சொல்றாங்கல்ல, அது மெத்தாபெட்டமின், இதை மாதிரி பொருள்களை கடத்தி கொண்டு வருது. அதுல கோடிக்கணக்கில் லாபம். அது ஒரு கிலோவை 7 கிலோ 7 கோடி. அதை அந்த அளவுல கொண்டு வந்து அதெல்லாம் தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க, அது இந்தியாவில இருந்து இந்தியா வழியாக வெளிநாட்டுக்கு கடத்துறது. இந்த வகையில அந்த கடத்தல் கும்பல் ஆரம்பிச்சது, இந்த ரவுடி கேங் ஆரம்பிச்சது. அப்ப அங்கேயே அதுக்கு ஆப்போசிட் ஒரு கேங் ஆரம்பிச்சது, சோட்டாராஜன் கேங்குன்னு. இவங்க அவங்கள சுடுவாங்க, அவங்க இவங்களை சுடுவாங்க. துப்பாக்கிலாம் அவங்கள்ட்ட சாதாரணமா இருக்கும். இங்க இருந்து போன சிலர் அந்த மாதிரி இது குரூப்ல பழகி அவங்க திருப்பி இங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம தமிழ்நாட்டிலையும் இதே மாதிரி ஒரு கூலிப்படை, அதாவது கூலிப்படைங்கிறது என்னன்னா, யாரு வெட்டுப்பட்டு சாகுறானோ அவனுக்கும் யாரு அவனை வெட்டுறானோ ரெண்டு பேருக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டது கூட கிடையாது. காசுக்காக செய்யக்கூடியது, காசுக்காக கடத்தக்கூடியது. இந்த கூலிப்படை வந்து கொலை மட்டும் செய்ய மாட்டாங்க, இந்த பொருள்களை கடத்துவாங்க, சாராயம் கடத்துவாங்க, போதைப் பொருள் கடத்துவாங்க, போதைப் பொருள் விற்பாங்க, எல்லா வகையிலையும் அவங்க வந்து பயன்படுறாங்க. அந்த கூலிப்படையோட தாக்கம் ஜாஸ்தி ஆகிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, நம்ம சட்டத்துல வந்து தண்டனைங்கிறது வந்து அது நிரூபிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலை. அவ்வளவு ஈஸியில ஒரு கேஸை நிரூபிச்சு அவங்க தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது. நான் என்னோட காவல்துறை அனுபவத்தை 12 ஆண்டுகள் ஆய்வாளராக இருந்தேன். இன்ஸ்பெக்டர் இருந்தப்போ 30 பேருக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தேன் கொலையாளிகளுக்கு. அது கோர்ட்ல வந்து நிரூபிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். சாட்சிகள் சொல்ல மாட்டாங்க. அந்த சாட்சியங்களை நம்ம வந்து சரி பண்ணி கரெக்டா அந்த அவங்க நிரூபிக்கணும். அது நிரூபிக்காத சூழ்நிலையினாலையும் சட்டத்துல வந்து ஈஸியா ஜாமீன்ல வரக்கூடிய வழிகள் இருந்ததுனாலையும் இந்த கொலை பண்ணிட்டு அவங்க ஈஸியா வெளியே வந்துடுறாங்க. இவங்க வந்து வந்துட்டு திருப்பி என்ன பண்றாங்க, அதே தான் பண்றாங்க. அப்படியே மாறி மாறி போய் அவங்களுக்கு வேற வேலை கிடையாது, வேற எங்கேயும் வேலை கொடுக்க மாட்டாங்க, கஷ்டப்பட தேவையில்லை. ஒரு நாள் போய் ஒருத்தனை வெட்டினா 2 லட்ச ரூபா கிடைக்குது, 5 லட்ச ரூபா கிடைக்குது. கேஸ் போட்டா அவங்களே ஜாமீன்ல விட்டுருவாங்க. ஜாமீன் எடுத்து விடுறதுக்கு அவங்க அட்வொகேட்டே வச்சிருவாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு சூழ்நிலைகள் வளர வளர இந்த கூலிப்படையோட தாக்கம் ஜாஸ்தியாகுது. இந்த கூலிப்படைகளை ஒழிக்கிறதுக்காக காவல்துறையிலிருந்து அவங்கள என்கவுண்டர் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்கவுண்டர் பண்ணதுல கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது. இப்போ வந்து எல்லாத்தையுமே ஐபிசி சட்டத்தெல்லாம் மாத்திருக்காங்க. 1860ல உருவாக்கப்பட்ட அந்த இந்தியன் பீனல் கோடு வந்து பிஎன்எஸ் சட்டம் சொல்லி மாத்திருக்காங்க. தண்டனைகள், தவறு செய்யறவங்களுக்கு தண்டனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. பாதிக்கப்பட்டவங்களுக்கு கோர்ட்டு மூலமா, நீதிமன்றம் மூலமா தீர்வு கிடைக்கிறது ரொம்ப எளிமையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சார், இப்ப தமிழ்நாட்டுல இந்த கூலிப்படைகளுடைய அந்த அட்டகாசத்தை, இல்ல கூலிப்படைய ஒழிக்கிறதுக்கான வியூகமா அடுத்து என்ன எடுக்கலாம்?
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இதை மாதிரி சம்மந்தப்பட்டவங்களை கண்காணிக்கிறதுக்கு தனி ஒரு குரூப் போட்டிருக்காங்க, ஒரு டீம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி மாநில லெவலையும் ஓசி யூனிட் போட்டிருக்காங்க, ஆர்கனைஸ்டு கிரைம் யூனிட்னு சொல்லிட்டு, கிரைம் இன்டெலிஜென்ஸ் யூனிட். அவங்களும் இதை கிளீனாக வாட்ச் பண்றாங்க. எந்தெந்த டீம் என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறத அவங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இதையும் மீறி நடக்கிறதான் சில விஷயங்கள். ஆனாலும் கூட இவங்க கடுமையா தண்டிக்கப்படணும், நீதிமன்றம் மூலமா இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். என்கவுண்டர் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு கிடையாது. நீதிமன்றத்து மூலமா அவங்களை நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய.
நன்றி சார், நிறைய விஷயங்களை நீங்க பகிர்ந்துருக்கிறீங்க. நன்றி.
நன்றிம்மா, வணக்கம்.